ஓம் மகா பெரியவா திருவடிகளே சரணம். என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் விநாயக பெருமானை நினைத்து தினமும் காலையில் எழுந்ததும் இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை ஒரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாளில் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் விநாயக பெருமான் தீர்த்து வைத்து நீங்கள் கேட்ட வெற்றியை நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்மக்கிட்ட மந்திரத்தோட ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மூணு புக்ஸுமே நம்ம செட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் with free shipping in Tamil Nadu. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாடாக இருந்ததுன்னா த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே நம்ம டெலிவர் பண்ணிடலாம் உடனுக்குடன். சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் விநாயகர் பெருமானுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரம். இதை நீங்கள் விநாயகர் பெருமான் மேலே முழு நம்பிக்கை வைத்து தினமுமே சொல்லிவாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். காலையில் எழுந்ததும் ஒரு நாளை தொடங்கும் போது விநாயகர் பெருமானுடைய மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நாளில் எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அது அத்தனையும் தீர்ந்து நீங்கள் கேட்ட வெற்றிகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. இந்த ஒரு வரி மந்திரம் எளிமையான மந்திரம். இதை நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. ஒரு முறையாவது சொல்லுங்க. நேரம் இருந்து அப்படின்னா ஒரு பதினோரு முறை, இருபத்தேழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிச்சயம் நிகழ்த்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you.